ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா?
ஐ ஜாலி, கதையா? சொல்லுங்க ஆண்டி.
இன்னைக்கு என்ன கதை? ஒரு கிராமத்தில் சர்க்கஸ் கூடாரம் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப சின்ன சர்க்கஸ் டீம் தான். அந்த கூடாரத்தில் ஒரு கரடி, ஒரு குரங்கு, ஒரு புலி, இருபது பறவைங்க மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த சர்க்கஸ் கூடாரத்தோட ஓனரு புதுசாக ஒரு நரிக்குட்டியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கூண்டில் போட்டார். பாவம் அந்த நரிக்குட்டி அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அவங்களோட அம்மா ஞாபகம் வந்துருச்சு. நம்மளையும் இந்த சர்க்கஸ் ஓனர் இப்படி தானே நம்ம அம்மா கிட்ட இருந்து பிரித்து கடத்திக்கிட்டு வந்தாருன்னு யோசிச்சாங்க. அதுங்களுக்கெல்லாம் நரிக்குட்டிக்கு ஆறுதல் சொல்லி அழாதன்னு கண்ணை தொடச்சி விடணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் கூண்டை தாண்டி எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நரிக்குட்டி அந்த சர்க்கஸ் கூடாரத்துக்கு வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாளும் அது சர்க்கஸ் ஓனர் கொடுக்குற எந்த உணவையும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தா நரிக்குட்டியை சாப்பிட வைக்க சர்க்கஸ் ஓனர் பெரும்பாலும் அடிக்க ஆரம்பிச்சிடுவாருன்னு பயப்பட ஆரம்பிச்சதுங்க மற்ற விலங்குகளும் பறவைகளும். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. தங்களில் ஒருத்தர் கூண்டை விட்டு வெளியில் போய் நரிக்குட்டியை சமாதானம் செஞ்சு அதை சாப்பிட வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் யாராலையும் கூண்டை விட்டு வெளியவே வர முடியலை. எப்படி வெளியில் வர்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு எல்லாம் சோர்ந்து போச்சுங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு. தன்னோட சின்ன தலையை தட்டி தட்டி எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்த குரங்கு,
ஐடியா!
என்னது என்னது சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், என்னது என்ன ஐடியா சொல்லுங்க.
கரடி என்ன, உங்களால கூண்டோட கம்பியை வளைக்க முடியுமா?
என் கூண்டோட கம்பியை என்னால் வளர்க்க முடிஞ்சிச்சுன்னா அதை நான் எப்போவோ செஞ்சிருப்பேனே.
ஐயோ ஐயோ கரடி என்ன, உங்க கூண்டை உங்களால வளைக்க முடியாதுன்னு எனக்கு தான் தெரியுமே. ஆனா என்னோட கூண்டோட கம்பி மெல்லிசா தானே இருக்கு. அதை வளைச்சா நான் வெளியே வர ஈஸியா இருக்கும். ஹெல்ப் பண்றீங்களா?
அப்படியா? சரி சரி, உன்னோட கூண்டை நானே கம்பியை வளைக்கிறேன். நீ வெளியில் வர்றதுக்கு முயற்சி செய். அப்படித்தான் கரடி என்ன, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கம்பியை வளைச்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம்தான்.
அப்பாடா, கூண்டோட கம்பியை வளைச்சாச்சு. நானும் வெளியில வந்துட்டேன்.
அந்த குட்டி நரிக்கிட்ட போய் பேசுங்க, சாப்பிட சொல்லுங்க.
ஆ சரி, நான் போய் அந்த குட்டி நரி கிட்ட பேசுறேன். குட்டி நரியே, நீ சாப்பிடாம இருந்தா அந்த சர்க்கஸ் ஓனரு உன்னைய பெரம்பால அடிப்பாரு. நீ மயக்கம் போட்டு விழுந்துருவ. அதனால ப்ளீஸ் நீ சாப்பிட்டு.
நான் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன். எனக்கு எங்கள் அம்மாவை தான் பார்க்கணும். இல்லைன்னா நான் சாப்பிடாமலே இருந்து செத்து போகிறேன். எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும். ம்.
நான் சொல்கிறத கேட்ட நரி குட்டி மட்டுமல்ல, நாம் எல்லாருமே இங்கிருந்து தப்பிச்சிடலாம்.
அப்படியா? எப்படி புலி என்ன? என்ன ஐடியா வச்சிருக்கீங்க சொல்லுங்க கேப்போம்.
ஆமாம், என்னன்னு சொல்லுங்க.
பூட்டை உடைச்சுத்தான்.
அது நம்மளால முடியும்னா எப்பவோ தப்பிச்சிருப்போமே.
ஆமால்ல.
என்ன ஆமால, நீங்கள் கூண்டு கம்பியும் வளைக்க வேணாம், பூட்டையும் உடைக்க வேணாம். சர்க்கஸ் ஓனரு நம்ம கூண்டோட சாவியை எங்கே வச்சிருக்காருன்னு தெரிஞ்சால் இன்னைக்கு ராத்திரியே நம்ம எல்லோரும் தப்பிச்சிடலாம்.
ஆனா சாவி எங்க இருக்குன்னு தெரியலையே.
அதானே, சாவி எங்கே வச்சிருக்காருன்னு தெரியலையே.
எனக்கு தெரியுமே சாவி இருக்கிற இடம்.
அது யாரு? அடடா, கொசுவா? போச், இன்னைக்கு எங்க ரத்தத்தை குடிக்க வந்துட்டியா?
ஐயையோ, எங்கள் ரத்தத்தை குடிக்க வந்துட்டியா?
உங்கள் ரத்தத்தை குடித்த நன்றிக்காக உங்கள் கூண்டோட சாவி கொத்தை இன்னைக்கு ராத்திரி நான் கொண்டு வந்து தர்றேன். கொசு அது சொன்ன மாதிரியே சாவி கொத்தை கொண்டு வந்து கொடுத்துருச்சு. சாவி கொத்தை வச்சு மற்ற விலங்குகளோட கூண்டுகளையும் பறவைகளோட கூண்டுகளையும் திறந்து விட்டுருச்சு குரங்கு.
அப்பாடா, இனி சுதந்திரமாக இருக்கலாம். இவ்வளோ நாளாக நம்மளை வச்சு தானே இந்த சர்க்கஸ் ஓனர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாம் எல்லாரும் இங்கேருந்து போயிட்டு அவர் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணுவார்? இந்த மனுஷன் தோட்டம் போட்டு வாழ்கிறதுக்கு உதவிய நாங்கள் நிறைய பழங்களோட விதைகளையும் காய்களோட விதைகளையும் அவரோட வீட்டில் தோட்டமாக அமைச்சிருக்கோம். அதனால் அவரை பற்றி கவலைப்படாமல் நம்ம எல்லாரும் உடனே கிளம்புவோம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends.
Keep supporting. Thanks for வாட்சிங்.